எல்லாரும் வணக்கம். சமீபத்தில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் விசிகாவின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான Aadhav Arjuna அவர்கள் கலந்துக்கிறாரு. கலந்துகிட்டு திமுகவுக்கு எதிரான சில விமர்சன கருத்துக்களை மறைமுகமாக பேசுறாரு. குறிப்பா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும், தலித் மக்கள் அந்த உச்சபட்ச அதிகாரத்திற்கு போகணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து Aadhav Arjuna அவர்கள் அந்த விழாவில் பேசுறாரு. இது வந்து நிறைய சர்ச்சைக்குள்ளாகுது. இது குறித்து தோழர் Thiruma அவர்கள் விளக்கம் கொடுக்கும்போது, பத்திரிகையாளர்கிட்ட விளக்கம் கொடுக்கும்போது அவர் சொல்றாரு என்னென்ன நடவடிக்கைகள்லாம் அடுத்து எடுக்க போறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. கூடவே ஒரு விஷயத்தை குறிப்பா சொல்றாரு. என்ன அப்படின்னா, என்னுடைய அனுமதியின் பேரில் தான் Aadhav Arjuna அவர்கள் அந்த விழாவில் கலந்து கொண்டார். அதாவது என்னுடைய அனுமதி இல்லாம ஒன்றும் Aadhav Arjuna அங்கே கலந்துக்கல அப்படிங்கிற விஷயத்தை அவர் உறுதிப்படுத்துறாரு. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு மதியம் 1 மணிக்கு தோழர் Thiruma அவர்கள் ஐயா முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்திக்க ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. கரெக்டா 1 மணிக்கு தோழர் Thiruma அவர்கள் முதல்வர் அவர்களை சந்திக்கணும். கரெக்டா 11:43க்கு தோழர் Thiruma அவர்கள் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வருது. அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குது அப்படின்னா, Aadhav Arjuna அவர்கள் விசிக கட்சியிலிருந்து 6 மாதத்திற்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார் அப்படின்ட்டு அறிக்கை வருது. 1 மணிக்கு முதல்வரை சந்திக்கணும் தோழர் Thiruma அவர்கள். 11:45க்கு Aadhav Arjuna அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு. இதை பார்க்கும்போது இது ரெண்டுக்கும் இடையில் ஏதாவது தொடர்பு இருக்குதா அப்படின்ட்டு தான் கண்டிப்பா தோணுமா தோணாதா? எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ Aadhav Arjun அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினா மட்டும்தான் உங்களுக்கு முதல்வர் அவர்களை சந்திக்க உங்களுக்கு வாய்ப்பு, கட்சியிலிருந்து நீக்கல அப்படின்னா உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்ட்டு திமுக காரர்கள் அழுத்தம் கொடுத்ததாகவும், அந்த அழுத்தத்தின் பேரில் தான் தோழர் Thiruma அவர்கள் Aadhav Arjun அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினதாகவும் எல்லாரும் பேசிக்கிறாங்க. இது குறித்து உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க. என்ன அப்படின்னா, இதை பார்த்துட்டு கட்சிக்காரங்கெல்லாம் பயங்கரமா கொண்டாடுறாங்க, ஃபயர் விடுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. யாரு, விசிகா கட்சிக்காரங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதான் இல்லை, திமுக கட்சிக்காரங்க உடன்பிறப்புகள் கொண்டாடுறாங்க. விசிகா கட்சியிலையும் சில உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க, அவங்க கொண்டாடுறாங்க. குறிப்பா ஒரு நபர், அவருக்கு ரொம்பவே சந்தோஷம். அந்த நபர் யாருன்னு சொல்றேன் பாருங்க. சமீபத்துல ஒரு ஈழத்தமிழர் ஒருத்தர் விசிகாவை சேர்ந்த ஒரு நபரை செம்மறி பயலே அப்படின்னு திட்டினாரு. அந்த நபர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த நபருக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் தான் இது குறித்து. என்ன அப்படின்னா, இதை பார்த்ததுலேருந்து ஏகப்பட்ட விமர்சன கருத்துக்கள், ஏகப்பட்ட பதிவுகள் பார்க்க முடியல. ஒரு சிலர்லாம் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்க அப்படின்னா, தோழர் பார்க்க நல்லா டீசெண்டாக இருக்கிறீங்க, நல்லா பேண்ட்டு சட்டெல்லாம் போட்டு நல்லா இன் பண்ணிருக்கிறீங்க, ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது, அந்த மீசை நல்லா நல்லா கெட்டப்பாக இருக்குது. எப்படி தோழர் சுபவீ அவர்களுக்கு அந்த மீசை ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொடுக்குதோ அதே மாதிரி உங்களுக்கும் அந்த நல்லா கெட்டப்லாம் நல்லா செம்மையாக இருக்குது தோழர். குறைஞ்சபட்சம் திமுக உங்களை இந்த கெட்டப்பா இருக்கிறதுக்காச்சும் அனுமதி கொடுத்துருக்குதே, அது வரைக்கும் சந்தோஷம் தோழர்ன்ற அளவுக்கு அவங்க போறாங்கன்னா பார்த்துங்களேன். அதாவது என்ன மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, இந்த முத்து படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த முத்து படத்துல ஒரு சீன் வரும், ஒரு ஃபைட் சீன். சித்தூர் ராயுடு அப்படின்ற ஒரு கேரக்டர் ரஜினிகாந்த் அவர்கள் கிட்ட சண்டைக்கு வரும். அந்த கேரக்டர் வந்து உள்ள வரும்போது நல்லா கூலிங் கிளாஸ் நல்லா போட்டுக்கிட்டு வாயில ஒரு சுருட்டு வச்சுக்கிட்டு அப்படி ஸ்டைலா வரும். அந்த கேரக்டர் ரஜினிகாந்த் போட்டு புரட்டி எடுத்துருவாரு. கடைசியில ரஜினிகாந்த் கிட்ட அடி வாங்கிட்டு போகும்போது சித்தூர் ராயுடு வந்து ரஜினிகாந்த் கிட்ட கேட்பாரு, பாபு నాకు ఆ కళ్ళజోడి ఆ చుట్టా లేకపోతే మన சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல నాకు ரெஸ்பெக்ட் లేదు, తీసుకోనా அப்படின்னு கேட்பார். அதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் பெரிய மனசு பண்ணி சரி எடுத்துட்டு போ, போட்டுன்னு போ அப்படின்னு விட்டுருவார். அந்த உடஞ்ச கண்ணாடியை எடுத்து போட்டுக்கிட்டு வாயில சுருட்டு வச்சுக்கிட்டு அப்படி கெத்தா டாட்டா காட்டிட்டு போவார் அந்த சித்தூர் ராயுடு. இவங்கெல்லாம் சொல்றதை பார்த்தா தோழர் அவர்கள் வந்து என்னதான் திமுகவால் வந்து கட்டுப்படுத்தப்பட்டு அடக்கி வைக்கப்பட்டு வச்சிருந்தாலும் அப்படி ஒரு கெட்டப்பா இருக்கிறதுக்காவது திமுக வந்து தோழரை அனுமதிக்குதுன்ற அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போறாங்க. பார்க்கறதுக்கு சங்கடமா இருக்குது, மனசுக்கு கஷ்டமா இருக்குது. ஏன்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதர், எப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளர். அவர் டெல்லியில் இருந்து கொண்டே தென் மாவட்டங்களை தீப்பிடிக்க வைக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக கோபமாக பேசக்கூடிய ஒரு புரட்சியாளர். அவரை போய் முத்து படத்துல வர சித்தூர் ராயுடு போல சித்தரிப்பது கொஞ்சம் கூட ஏற்கத்தக்கதல்ல. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆனா என்ன விஷயம் அப்படின்னா, தோழர் Thiruma அவர்கள் Aadhav Arjuna அவர்களை நீக்கின அந்த அறிக்கை இருக்கு இல்லையா, அந்த அறிக்கையை படிக்கும்போது குறிப்பா அதுல வர ஒரு 2-3 லைனை படிக்கும்போது ஒருவேளை இந்த விமர்சன கருத்துக்கள் எல்லாம் சொல்லு உண்மையா இருக்குமோ, தோழர் அந்த அளவுக்கு தன்னை வந்து திமுக கிட்ட விட்டு கொடுத்துட்டாரோ, எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டாரோ அப்படின்ட்டு என்ன தோணுது. அப்படி Aadhav Arjuna அவர்கள் விசிகாவுடைய கொள்கைகளுக்கு எதிராக என்ன பேசிட்டாரு? தோழர் Thiruma அவர்கள் எப்போதும் மேடைகளில் பேசுவதுண்டு, அடங்க மறு, அத்து மீறு, அதிகாரத்தை நோக்கி முன்னேறு அப்படின்னு பேசுவார் இல்லையா, அந்த டோன்ல தானே Aadhav Arjuna அவர்களும் பேசுறாரு, அதிகாரத்தை நோக்கி போகணும் அப்படின்ட்டு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுது, ஒரு பக்கம் Aadhav Arjuna அவர்கள் அடங்க மறு அப்படின்னா, இன்னொரு பக்கம் தோழர் Thiruma அவர்கள் அதெல்லாம் முடியாது, செல்லாது செல்லாது, நான் அடங்கித்தான் இருப்பேன், திமுகவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது தான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குதுன்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு பக்கம் வேற யாராவது அத்து மீறு அப்படின்னா, இன்னொரு பக்கம் Thiruma அவர்கள் அத்து மீறதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, கொத்தடிமையாகிறது தான் செட் ஆகும்னு சொல்றது மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை கட்சியில் இருக்கிறவங்க யாராவது திமிரி எழு திருப்பி அடி அப்படின்னா தோழர் Thiruma அவர்கள் வாயமுறா குரங்குன்னு போல இருக்குது. அப்படி திமுகவிடம் எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணுவீங்க தோழர்? இதையெல்லாம் பார்க்குற ஒரு சாதாரண விசிக தொண்டன், விசிக தோழர்களுக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? இப்போ அப்பதான் ஒரு விசிகாவுடைய தொண்டன் Aadhav Arjuna அவர்களுடைய பேச்சை பார்த்துட்டு ஃபயர் விட்டுட்டு அடேங்கப்பா எப்படி அப்படின்ற மாதிரி அப்படி காலரை தூக்கி விட்டுட்டு அப்படி வந்துட்டு இருப்பான். அப்படி வந்து இடம் சேர்றதுக்கு முன்னாடியே ஒரு செய்தி, Aadhav Arjuna அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு செய்தி கேட்கும்போது ஒரு விசிக தோழருடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏய் என்னடா இது, என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். அப்போ அந்த ஒரு விசிக தோழன், விசிக தொண்டன் உங்களை எந்த மாதிரியான பார்வையில் பார்ப்பான்? அதாவது கட்சியின் கட்டுப்பாடுகளை மீறி தன்னிச்சையாக Aadhav Arjuna அவர்கள் செயல்படுகிறார் அப்படிங்கிறது தான் அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அதனாலதான் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுறதாக தோழர் Thiruma அவர்கள் சொல்றாரு இல்லைங்களா? ஆனா எந்த நிகழ்வுக்கு அப்புறம் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு அப்படின்னா, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் கலந்து கொண்டு அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் நீக்கப்படுறாரு. அதுல என்ன பேசினார் அவரு? குறிப்பா அவர் சொன்ன விஷயம் என்ன? ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை நோக்கி முன்னேற வேண்டும். 1.25 கோடி பட்டியல் சமூக மக்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் அவர்களிலிருந்து ஒருவர் தமிழ்நாட்டின் தலைமை பொறுப்பில் வருவதற்கு உரிமை இல்லையா அல்லது அதிகாரம் இல்லையா அப்படின்ற கேள்வியை தான் முக்கியமா Aadhav Arjuna அவர்கள் வைக்கிறார். கூட சேர்ந்து திமுக மேல சில விமர்சனங்கள் வைக்கிறார். அதுவும் என்னது, ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனம் 4000 கோடி வர்த்தகம் மதிப்புள்ள சினிமா துறையை கட்டுப்படுத்துகிறது. அப்புறம் பிறப்பின் அடிப்படையில் ஒருவர் தமிழ்நாட்டின் முதல்வராவதை ஏற்கக்கூடாது, ஏற்க முடியாதுன்னு சொல்றாரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே, எல்லாரும் பேசுற விஷயம் தானே இது. இது ஒன்றும் தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லையே. இதுக்கு எதுக்காக அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கணும் அப்படின்றது தான் எல்லாரும் கேட்குற கேள்வியா இருக்குது. இதுல முக்கியமா குறிப்பா ஒரு 2-3 வரிகளை பார்க்கும்போது ரொம்ப நெருடலா, ரொம்ப சங்கடமா இருக்குது பார்க்கும்போது. என்ன சொல்றாரு அப்படின்னா, மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன் மற்றும் அதிகார வலிமைக்காக தோன்றினாலும், அதாவது Aadhav Arjuna அவர்கள் பேசின பேச்சு மேலோட்டமா பார்க்கும்போது விசிக கட்சியுடைய நலன் மற்றும் அதிகார வலிமைக்காக தோன்றினாலும் அவை கட்சியின் மீதான நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையையும் கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பொதுவெளியில் கடும் விமர்சனங்களை உருவாக்கியுள்ளது. எப்படி நன்மதிப்பு இதிலிருந்து போகும்? பார்க்குறவங்க எல்லாருமே ஆதவ் அர்ஜுனை பார்க்கும்போது பர்றா விசிகா என்ன கெத்தா பேசுது, கூட்டணியே இருந்தாலும் தப்புனா தப்புன்னு சொல்லுது, எங்களுக்கு அதிகாரத்தை நோக்கி போறது தான் முக்கியம்னு சொல்லுது, பரவாயில்லடா அப்படின்ற மாதிரி அதுதான் நன்மதிப்பை ஏற்படுத்துச்சு. இப்ப நன்மதிப்பை எது கெடுக்குதுன்னா, தோழர் Thiruma அவர்களே, நீங்கள் செய்யற இந்த செயல்தான் நன்மதிப்பை கெடுக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இப்போ நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையும் கேள்விக்குள்ளாக்கும். மக்கள் யாருக்கும் உங்க மேல இருக்கிற நன்மதிப்பையோ நம்பகத்தன்மையோ போலியே. யாருக்கு நன்மதிப்பும் நம்பகத்தன்மையும் போச்சு? திமுகவுக்கு. திமுகவுக்கு உங்கள் மீது இருந்த நன்மதிப்பும் நம்பகத்தன்மையும் போச்சுன்ட்டு வெளிப்படையா சொல்லுங்க. அது ஏன் அந்த ஒரு வார்த்தையை மட்டும் கட் பண்ணிட்டு போடுறீங்க? அதை சேர்த்து சொல்லுங்க. பொதுவெளியில் கடும் விமர்சனங்கள் உருவாக்கியுள்ளது. யாரு? பார்க்குற பொதுமக்களோ அல்லது விசிகா கட்சியினரோ அல்லது மற்ற கட்சியினரோ கூட யாருமே விமர்சனம் வைக்கவே இல்லையா. அதுக்கு யாரு கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க? திமுக காரர்கள், உடன்பிறப்புகள், திமுகவில் இருக்கக்கூடிய ஆளுங்க வந்து கடுமையான விமர்சனத்தை வச்சாங்க. அப்ப பாக்குற மக்கள் கேட்க தானே செய்வாங்க, எதுக்காகப்பா நீங்க கட்சி நடத்துறீங்க, மக்களுக்காகவா மக்கள் நலனுக்காகவா அப்படின்னா அதுவும் இல்லை. குறைஞ்சபட்சம் உங்களை நம்புகிற, உங்களை வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக பார்த்து எப்படியாவது எங்களை கொண்டு போய் அதிகாரத்தில் வைத்து விடுவார், எங்களுக்கான உரிமையை பெற்று தந்து விடுவார் அப்படின்ட்டு உங்களையே நம்பி இருக்கிற விசிகா தோழர்களுக்காகவாவதா அப்படின்னா அதுவும் இல்லை. எதுக்காக கட்சி நடத்துறீங்க? வெறும் திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்கும் உதயநிதியை மறுபடியும் ஆட்சியில் அமர வைப்பதற்கும் தான் நீங்க கட்சி நடத்துறீங்களா அப்படின்ற கேள்வியை மக்கள் கேட்க தானே செய்வாங்க. அதான் கேட்குறாங்க. அப்போ இதை பார்க்குற பொதுமக்கள் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, எவ்வளவு விமர்சனம் வச்சாலும் பரவாயில்ல, விசிகா தோழர்களே கூட மனசு வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, திமுக மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது இல்லையா தோழர்? இதான் ஏன் நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்போ நீங்க வந்தால் கூட உங்களை வந்து வரவேற்கிறதுக்கும் திமுக உங்களை எந்த அளவுக்கு மரியாதையாக நடத்துது அப்படின்றது பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உரிய மரியாதையோடு உங்களை நடத்தி உங்களுக்கு நீங்கள் கேட்குற சீட்டுகளை ஓரளவுக்கு கொடுப்பதற்கும் அதிமுக ஒரு பக்கம் தயாராக இருக்கிறது. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் நீங்க கேட்குற சீட்டுகளை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதிகாரத்தில் பகிர்வு, கூட்டணி ஆட்சின்னு அவர் ஒரு பக்கம் தயாராக இருக்கிறாரு. அப்படின்போது உங்களுக்கான எல்லாமே விரிந்து பறந்து இருக்கும்போது ஏன் அப்படி திமுக கிட்ட போயிட்டு ஒரு மாதிரி அங்கிருந்து வெளியவே வர முடியாது, நான் ஆணி அடித்த மாதிரி இங்கேயே தான் உட்காந்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு புரியல. பார்க்கலாம். இது தொடர்பாக சமூக வலைதளங்கள்ல இன்னும் பொதுமக்களிடமிருந்து நிறைய விமர்சனங்கள் வரும், கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை எல்லாம் Thiruma அவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார், எந்த அளவுக்கு உருட்டல்களை எல்லாம் உருட்டி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இல்லை புது புது டேர்ம்ஸ், புது புது வார்த்தைகள் ஏதாச்சும் கண்டுபிடிக்க போறாரா? தோழமை சுட்டுதல், ஒவ்வாமையுடன் ஏற்றுக்கொள்ளுதல் மாதிரி இதுக்கு ஏதாச்சும் ஒரு புது டேர்ம் அவர் கண்டுபிடிக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.